தனியார் பேருந்தின் நடத்துனர் தென்னை மரத்தில் கட்டி வைத்து அடித்து சித்திரவதை. தாமரை கோபுரத்திலிருந்து தவறி விழுந்து மாணவி ஒருவர் பலி. வேட்புமனு தாக்கல் செய்த ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி. ஈஸ்டர் குண்டு தாக்குதல், புதிய ஜனாதிபதியிடம் சரணடையும் முக்கிய சாட்சி. வன்னியில் டெலோ சார்பில் போட்டியிடவுள்ள முன்னாள் மாகாண சபை உறுப்பினர். மாவையின் பதவி விலகல் கடிதம் கிடைக்கவில்லை, மறுக்கும் தமிழரசுக் கட்சி செயலாளர். மதுபான சாலை விவகாரம் அனுர அரசிடம் மனோ கணேசன் எழுப்பியுள்ள கேள்வி. யாழ் நெல்லியடி ஆடை விற்பனையகத்துக்கு தீ வைத்த சந்தேக நபர் சிக்கினார். தனியார் பேருந்தொன்றில் நடத்துனராக கடமையாற்றி வந்த இளைஞர் ஒருவர் பணத்தை கொள்ளையிட்டதாக கூறி கட்டி வைத்து அடித்து துன்புறுத்திய சம்பவம் ஒன்று நடந்தேறியுள்ளது. களுவாஞ்சிக்குடி காவல்துறை பிரிவிலுள்ள ஓத்தாஞ்சி மடம் பகுதியிலேயே நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தனியார் பேருந்தொன்றில் நடத்துனராக இருபத்தேழு வயது இளைஞர் ஒருவர் கடமையாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த பேருந்திலிருந்து பணத்தை கொள்ளையிட்டதாக நடத்துனர் மீது தனியார் பேருந்தின் உரிமையாளர் குற்றம் சாட்டியுள்ளார். அதன்பின் பாழடைந்த காணியொன்றிற்குள் நடத்துனரை இழுத்து சென்று அங்கிருந்து தென்னை மரத்தில் கட்டி வைத்து கட்டையால் தாக்கி சித்திரவதை செய்துள்ளார். இதனை கண்ட பொதுமக்கள் காவல்துறைக்கு அறிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கொழும்பு தாமரை கோபுரத்தின் பார்வையாளர் கூடத்திலிருந்து வீழ்ந்து மாணவியொருவர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சர்வதேச பாடசாலை ஒன்றில் கல்வி பயின்ற பதினெட்டு முதல் இருபது வயது மதிக்கத்தக்க மாணவியொருவரே உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மாணவி உயிரிழந்தமை தொடர்பில் கொழும்பு தாமரை கோபுரத்தின் சிசிடிவி காணொலிகளின் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனுவை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி நேற்று யாழ்ப்பாணத்தில் தாக்கல் செய்துள்ளது. அதன் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடுகின்றது. அதே நேரம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் யாழ்ப்பாணத்தில் நேற்று வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போட்டியிடவுள்ளது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல், ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை, ஊடகவியலாளர் பிரதீப் எக்னெலிகொட படுகொலை உட்பட பல்வேறு படுகொலை சம்பவங்களின் முக்கிய சாட்சி ஒருவர் ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதியிடம் அடைக்கலம் கோரிய சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற பல்வேறு மனித உரிமை மீறல் சம்பவங்களின் முக்கிய நேரடி சாட்சியான அவர் மீதான கொலை முயற்சிகள் நடைபெறுவதாக குற்றம் சுமத்திய அவர் நேற்று ஊடகங்கள் முன்னிலையில் பகிரங்கமாக பல சம்பவங்களை வெளிப்படுத்தியுள்ளார்.
வன்னியில் டெலோ சார்பில் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் செந்தில்நாதன் மயூரனை களமிறக்கியுள்ளதாக செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். வவனியா வன்னி தேர்தல் தொகுதியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் போட்டியிடுவதற்கு டெலோ மற்றும் புலட் தலா ஒருவரை நியமிக்க வேண்டிய நிலை காணப்பட்ட போதிலும் தற்போது டெலோ தமது சார்பில் செந்தில்நாதன் மயூரனை களமிறக்கியுள்ளது. வன்னி தேர்தல் தொகுதியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் ஏழு பேர் பெயர் விவரங்கள் வெளியிடப்பட்ட நிலையில் அதில் இ பி ஆர் எல் எஃப் சார்பில் பெயரிடப்பட்ட சிவசக்தி ஆனந்தன் தேர்தலில் போட்டியிடுவதா இல்லையா என்பதில் சந்தேகம் காணப்பட்டு வருகின்றது. இதேவேளை ஏற்கனவே டெலோ மற்றும் புளட் சார்பில் தலா ஒருவரை பெயரிட வேண்டிய தேவையும் காணப்பட்டது. இந்த நிலையில் டெலோ தமது சார்பில் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் வவனியாவின் பிரபல வர்த்தகருமான செந்தில்நாதன் மயூரனை பெயரிட்டுள்ளதாக அக்கட்சியின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழரசுக் கட்சியின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் தான் விலகுவதாக தமது கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ள போதிலும் அவர் கடிதம் எதனையும் எனக்கு அனுப்பி வைக்கவில்லை என கட்சியின் செயலாளர் வைத்திய கலாநிதி ப சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த மாவை சேனாதிராஜா தான் கட்சியிலிருந்து அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீங்கியுள்ளதாகவும் உறுப்புரிமையில் மாத்திரம் தமிழரசுக் கட்சியில் இருப்பேன் எனவும் தெரிவித்ததோடு கட்சியின் செயலாளர் வைத்திய கலாநிதி ப சத்தியலிங்கத்திற்கு கடிதம் மூலம் அறிவித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வைத்திய கலாநிதி சத்தியலிங்கத்துடன் இது தொடர்பில் கேட்டபோது எனக்கு எவ்விதமான கடிதமும் இதுவரை கிடைக்கவில்லை என தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் உள்ளிட்ட அனைத்து பதவிகளில் இருந்தும் விலகுவதற்கு கட்சித் தலைவர் மாவை சேனாதிராஜா தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்தே மாவை சேனாதிராஜா கட்சித் தலைவர் உள்ளிட்ட அனைத்து பதவிகளில் இருந்தும் விலக திட்டமிட்டுள்ளதாக அவரது மகன் கலை அமுதன் தெரிவித்துள்ளார். எனினும் கட்சியின் உறுப்பினர் பதவியில் இருந்து விலகுவது தொடர்பில் ஆலோசித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் அனைத்து பொறுப்புகளையும் துறப்பதற்கு அதன் தலைவர் மாவை சேனாதிராஜா தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாவை சேனாதிராஜா பதவியை துறந்தாலும் கட்சி உறுப்பினராக தொடர்ந்தும் பதவி வகிப்பார் என அவருக்கு நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர்களை இறுதிப்பட்டியலை நியமனக்குழு நேற்று முன்தினம் வெளியிட்டுள்ளது. குறித்த பட்டியலில் புதுமுகங்கள் மற்றும் எம் ஏ சுமந்திரன் சார்பானோருக்கே வாக்களிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதைத் தொடர்ந்து கட்சியின் இந்த முடிவு தொடர்பில் கட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் அதிருப்தியில் உள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் அனைத்து பதவி மற்றும் பொறுப்புகளில் இருந்தும் விலகுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா கட்சி தலைமைக்கு எழுத்து மூலம் அறிவித்தல் விடுத்துள்ளார். இதன்படி இலங்கை தமிழரசுக் கட்சியின் கொழும்பு கிளை தலைவர் பதவி, இலங்கை தமிழரசுக் கட்சியின் சட்டக்குழு தலைவர், மத்திய குழு உறுப்பினர் ஆகிய அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் விலகுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தலைமையிலான ஊடக சந்திப்பை புறக்கணித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வெளியேறி சென்ற சம்பவம் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது.
மதுபான சாலைகளை நிறுவுவதற்கு அனுமதி அல்லது அனுமதி பத்திரம் வழங்குவது சட்டவிரோதமானது அல்ல என கூறிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன், நெறிமுறைக்கு உட்படாத அவ்வாறான மதுபான சாலைகளின் பெயர் பட்டியலை வெளியிடவும் அவற்றின் இயக்கத்தை தடுத்து நிறுத்துவதற்கும் அரசாங்கத்தை எது தடுக்கிறது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். அண்மை காலங்களில் சட்ட அளவு நிர்ணயங்களை தவிர்த்து அதிகளவிலான உரிமங்கள் கலால் திணைக்களத்தால் வழங்கப்பட்டதாக மனோ கணேசன் தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார். இது நெறிமுறையற்ற ஊழல் நடைமுறை என்றும் அரசியல் லஞ்சம் என்றும் அவர் கூறினார். செப்டம்பர் இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னர் இது ஒரு பரபரப்பான விடயமாக இருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா உள்ளிட்ட எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் சமீபத்தில் வழங்கப்பட்ட அனைத்து உரிமங்களையும் ரத்து செய்வதாகவும் உரிமம் வைத்திருப்பவர்கள் மற்றும் அதற்கு சகாயம் வழங்கி பரிந்துரைத்த அந்தந்த அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியலை வெளியிடுவதாகவும் உறுதியளித்தனர். இப்போது பெயர் பட்டியலை வெளியிடுவதிலிருந்தும் இந்த நெறிமுறையற்ற மதுபான சாலைகளின் செயற்பாடுகளை நிறுத்துவதிலிருந்தும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தடுத்து நிறுத்துவது எது என மனோ கணேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ்ப்பாணம் நெல்லியடி நகரில் உள்ள ஆடை விற்பனையகம் ஒன்றுக்கு தீ வைத்த பிரதான சந்தேக நபரை காங்கேசன்துறை குற்றத்தடுப்பு போலீசார் கைது செய்து நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்கள். இதேவேளை புடவையகத்துக்கு இரண்டு தடவைகள் தீ வைக்க முற்பட்ட நிலையில் அது முடியாமல் போயுள்ளது. இந்த நிலையில் மீண்டும் கடந்த இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதி இரவு வாள்களுடன் மோட்டார் சைக்கிளில் வந்த மூன்று பேர் புடவையகத்துக்கு தீ வைத்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் முறையிடப்பட்டிருந்தது. இச்சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞர் ஒருவர் நேற்று முன்தினம் மாலை காங்கேசன்துறை குற்றத்தடுப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கைது செய்யப்படும் போது வாள் ஒன்றும் பெட்ரோல் குண்டு ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் காங்கேசன்துறை குற்றத்தடுப்பு போலீசார் ஒப்படைத்துள்ளனர். இதேவேளை சந்தேக நபரிடம் விசாரணை மேற்கொண்டு வரும் நெல்லியடி போலீசார் விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்த உள்ளனர்.